om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்பொழுது இந்த நல்ல நாளில் காலைங்காத்தாலேயே நீ கேட்டது போலவே உன் வாழ்க்கையை சிறப்பாக அமைச்சு கொடுத்து ராஜயோக சுகபோகத்தோட உன்னை வாழ வைப்பதற்காக தான் இந்த murugan இப்போது உன்னை தேடி வந்தேன். உனக்காக யாராவது முன்னால் வந்து நின்று உனக்கு உதவி செய்வாங்கன்னு ஒருபோதும் எதிர்பார்க்காதுன்னு நான் சொன்னேன் தானே. மறுபடியும் மறுபடியும் நீ எதுக்காக இந்த மனிதர்களை நம்பி எதிர்பார்த்து ஏங்கி காத்து கிடக்குற? இந்த பூமியில இருக்கிறவங்க எல்லாருமே நீ நல்லா இருந்தினா உன் கூட வந்து உன்னுடைய வெளிச்சத்தின் மூலமாக அவங்க பிரகாசிச்சுக்கலாம், அவங்க தேவைக்கு உன்னை பயன்படுத்திக்கிட்டு அவங்க வாழ்க்கையில நல்லா சுகமா சொகுசா வாழலான்னு தான் யோசிப்பாங்களே தவிர, ஐயோ பாவம் நீ கஷ்டப்படுற, உனக்கு உதவி தேவைப்படுது, துணையா நிக்கலாம், ஆறுதல் சொல்லலான்னு யாருமே யோசிக்க மாட்டாங்க. எல்லா வகையிலும் உனக்கானதை நீ தான் யோசிச்சுக்கிட்டு உனக்கானதையும் நீயே செஞ்சுக்கணும். இருந்தாலும் உன் அப்பன் murugan நானும் உன் கூடவே இருக்கேன்றதையும் நீ மறந்துட வேண்டாம் என் செல்வமே. இப்போது காலையிலேயே உன்னை தேடி வந்து என்னுடைய வாக்கை கொடுப்பதின் காரணம் என்ன தெரியுமா? இன்னைக்கு நீ சற்றும் எதிர்பாராத மிகப்பெரிய சந்தோஷம் உனக்கு கிடைக்கும்படியும் நீ மகிழ்ச்சி அடையும்படியும் ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை உன் வாழ்க்கையில நான் நடத்த போறேன். நீ பார்க்கறதும் கேட்கறதும் ஆசைப்படுறதும் எல்லாமே உடனே கிடைச்சிடணும்னு எதிர்பார்க்காத. சில விஷயங்களை உன் வாழ்க்கையில கொடுக்காம இருக்கிறதும் அது உனக்கு கிடைக்காம இருக்கிறதும் சில விஷயங்கள் நடக்காம இருக்கிறதும் கூட உன் நன்மைக்காக தான் நான் தள்ளி வச்சிருக்கேன்றத நீ புரிஞ்சுக்கணும் என் செல்வமே. நாட்கள் ஆக ஆக உனக்கே ஒரு உண்மை பெரிய புரிய வரும். இந்த உலகத்துல நல்லவன்னு பேரெடுத்து அது எதுக்கும் உதவ போறதில்லைன்னு. அதுக்காக உன்னை கெட்ட செயல்களை செஞ்சு கெட்டவனாய் இருக்க சொல்லலை. எப்போதுமே உன் திறமையையும் ஆற்றலையும் சரியா பயன்படுத்திக்கிட்டு வாழ்க்கையில முன்னுக்கு வர்றதுக்கான முயற்சிகளை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். சும்மா எல்லாருக்கும் பிடிச்சது போல நல்ல பிள்ளையாக நடந்து நல்ல பேர் எடுத்தா மட்டும் போதும்னு நினைக்க வேணாம். நீ யாருக்கிட்டையும் நல்ல பேர் வாங்கணும்னு யோசிக்காம உன் தகுதியையும் திறமையையும் அதிகப்படுத்தி உன்னை நீ முன்னேற்ற பாதைக்கு எடுத்துட்டு போனாலே எல்லாரும் ஓடி வந்து உன்னை நல்லவன்னு வாயார மனசார சொல்லுவாங்கன்றத நீ புரிஞ்சுக்கணும்.
வாழ்க்கைங்கிறது ஒரு பயணம் போலதான். நீ அந்த பயணத்துல போகும்போது நீ பார்க்கறதும் உனக்கு கிடைக்கிறதும் நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் சரின்னு நகர்ந்து போய்கிட்டே இருக்கணும். நல்ல விஷயம் நீ சந்தோஷப்படும்படி நடக்கும்போது அதை ரசிச்சு அனுபவிச்சு ஏத்துக்கோ. அல்லது துன்பமான சில கெட்ட விஷயங்கள் உன் மனசு கஷ்டப்படும்படி நடக்கும்போது அதை சகிச்சுக்கிட்டு பொறுத்துக்கிட்டு சமாளிச்சுக்கிட்டு கடந்து போகணுமே தவிர எங்கேயும் ஒருபோதும் எதற்காகவும் தேங்கி நின்னுடக்கூடாது என் செல்வமே. நீ எதை நினச்சும் வாடி நிற்காம, வதங்கி போகாம, வருத்தப்படாம எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு சமாளிச்சுக்கிட்டு வளைஞ்சு நெளிஞ்சு ஓடி போகிற நதி நீர் போல ஓடிக்கிட்டே இருந்தாதான் உன் வாழ்க்கை இனிதானதாக இருக்கும் என் செல்வமே. இந்த பூமியில நீ யாரையும் அடக்கியாள முயற்சி செய்யாதே. மற்றவங்க உனக்கு அடிமையா இருக்கணும்னு நீ நினைக்க வேணாம். அதே போல நீ யாருக்கும் அடங்கி போகவும் நினைக்க வேணாம். ஏன்னா நீ யாருக்கும் சற்றும் சளைத்த பிள்ளை கிடையாதுன்னு எனக்கு தெரியும். சகுனிகள் நிறைஞ்சிருக்க இந்த உலகத்துல வெறும் சத்தியத்தை மட்டும் வச்சுக்கிட்டு நீ உண்மையா நேர்மையா வாழ்ந்தா மட்டும் ஜெயிச்சிட முடியாது. நீ சாணக்கியனாகவும் புத்திசாலித்தனமாகவும் விவேகத்தோடு சில காரியங்களை செய்பவனாகவும் இருக்கணும். எப்பவுமே உன் மனசாட்சிக்கு மட்டும் நீ பயந்து வாழ்ந்தா போதும். மகான் போல வாழணுன்ற அவசியம் உனக்கு இல்லை என் செல்வமே. உன் மேல நீ வச்சிருக்க நம்பிக்கைங்கிறது மற்றவங்க உன் மேல வச்சிருக்க நம்பிக்கையை விட மிக பெருசா உயர்வானதா பலமானதாக இருக்கணும். அதே போல நீ வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு முடிவு செஞ்சிட்டீனா உன் கண்களுக்கு தெரிய வேண்டியது உன்னுடைய இலக்கும் குறிக்கோளும் தானே தவிர தப்பா நடந்துருச்சுன்னா என்ன சொல்லி சமாளிக்கலான்ற காரணம் கிடையாது. எப்பவுமே நீ ஜெயிச்சே ஆகணும், வாழ்க்கையில வெற்றி பெற்றே ஆகணுன்றத மனசுல உறுதியா வைராகியமா வச்சுக்கோ. நீ நிம்மதியா வாழணும்னு ஆசைப்பட்டினா வேணும்னே உன்கிட்ட வந்து சண்டை போடுறவங்களையும் பிரச்சனையில உன்னை இழுத்து விடுறவங்களையும் வேணும்னே உன் மனசுக்கு கஷ்டத்தையும் காயத்தையும் கொடுப்பவர்களையும் அவங்கள பத்தின சிந்தனைகளையும் அவர்களை சந்திப்பதையும் கூட முதல்ல தவிர்த்துட்டினா நீ நிம்மதியா வாழ்நாள் முழுவதும் இருக்கலாம் என் செல்வமே. கோபப்பட வேண்டிய இடத்துல கூட யார் ஒருத்தர் பொறுமையா இருக்கிறாங்களோ அவன்தானே உண்மையான வெற்றியாளனாக இருக்க முடியும். நீயும் முடிஞ்ச அளவுக்கு எல்லா இடங்களிலும் கோபத்தை தவிர்த்து விட்டு குணமாக பொறுமையாக பேச கத்துக்கோ. உன் மனசுக்குள்ளேயே எல்லா விஷயங்களுக்கும் ஒரு கட்டுப்பாடும் எல்லையும் வச்சுக்கிட்டினா உன்னை மீறி எதுவும் தப்பா நடக்கவோ தவறாக போகவோ பிரச்சனைகளை வளர்க்கவோ இருக்காதல்லவா?
ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்பாக இவங்க தப்பா நினைப்பாங்களோ அவங்க தப்பா நினைப்பாங்களோன்னு பயந்து பயந்து வாழ்வதை விட என்ன தப்பா நினைக்கிறதுக்கு இங்க யாருக்கு தைரியம் இருக்கு, என் வாழ்க்கையை நான் நினைச்சது போல நான் வாழ்ந்துட்டு போறேன்னு நீ கெத்தா கம்பீரமா தலை நிமிர்ந்து தைரியமாக வாழ்ந்து காட்டு. உன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே அதிபுத்திசாலி போல பேசும்போதும் புத்திசாலியாக நடந்து கொள்ளும் போதும் நீ உன்னை முட்டாள் போல காட்டிக்கிறதுல தப்பே இல்லை. ஏன்னா நீ அப்படிப்பட்டவர்கள் மத்தியில ஒண்ணுமே தெரியாத அப்பாவி போல எதுவுமே தெரியாத ஆளாக நடந்து கொள்ளும்போது அவங்க உன் கூட போட்டி போடாம உன்னை எதிரியா நினைக்காம சாதாரணமாக நினைச்சு விட்டுடுவாங்க. நீயும் அப்பாவி போலவே இருந்து அனைத்தையும் நீ நினைச்சது போல சாதிச்சு அவங்க கண்ணு முன்னாலேயே அவங்கள விட வாழ்க்கையில ஜெயிச்சு வாழ்ந்து காட்ட முடியும் என் செல்வமே. அது மட்டும் இல்லாம எதுவுமே தெரியாதவன் போல நீ காட்டிக்கொள்ளும் போதுதான் இன்னும் இன்னும் நிறைய நீ கத்துக்க முடியும். இது கூட ஒரு புத்திசாலித்தனமான சாணக்கியத்தனம்தாங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. எப்பவுமே எந்த சூழ்நிலையிலுமே வாழ்க்கையில ஒரு உயர்ந்த நல்ல நிலைமைக்கு வர்ற வரைக்கும் தேவையில்லாம பேச வேண்டாம். வாழ்க்கையில உயர்ந்து நல்ல நிலைமைக்கு வந்த பிறகும் கூட வாயை மூடிக்கிட்டு அளவா யோசிச்சு நிதானமா சுருக்கமா பேச கத்துக்கோ என் செல்வமே. அது மட்டுமல்ல, நீ நல்லவனாவே இருக்கிறதுங்கிறது நல்ல விஷயந்தான். ஆனா கெட்டவங்க பறிக்கிற குழியில விழுகாம இருக்கிறதுக்கும், கெட்டவன் உன்னை ஏமாத்தும் போதும் துரோகம் செய்யும் போது ஏமாந்து போகாம இருக்கிறதுக்கும், நீ வாழ்க்கையை ஜெயிக்கிறதுக்கும் அவங்களுடைய குள்ளநரித்தனத்தையும் தப்பான விஷயங்களையும் தப்பான வேலைகளையும் நீ எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்கணும். அப்படி அந்த குள்ளநரியின் புத்தி உனக்கு கொஞ்சமாவது இருந்தா அடுத்தவங்க பறிக்கிற குழியில நீ விழாம உன்னை காப்பாத்திக்க முடியுங்கிறதுக்காக தான் சொல்றேன். நீ யாருக்கும் கெடுதல் செய்ய, துரோகம் செய், ஏமாத்துன்னு சொல்லலை. இது எல்லாத்தையும் கத்து வச்சுக்கிறதின் மூலமாக களவும் கற்றுமரன்னு சொல்றது போல எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு அமைதியா இருந்தீன்னா அதை வேற யாராவது உன் வாழ்க்கையில பயன்படுத்தி உன்னை அழிக்காம நீ தற்காத்து கொள்ளலாம் அல்லவா? எதுவுமே நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்துல எது வந்தாலும் ஏத்துக்கோ. அதே போல எது உன்னை விட்டு போனாலும் அதை அப்படியே விட்டுவிடு. இந்த உலகத்துல நிரந்தரம்னு எதுவும் கிடையாது. உன்னை பார்த்து யாராவது குறை சொன்னாங்கன்னா, நீ தான் தப்பு செஞ்ச, நீ தப்பானவன்னு உன் மேலே பழி போட்டாங்கன்னா அவங்க கிட்ட போய் நான் அப்படி கிடையாதுன்னு வீணாக விவாதம் செய்யாதே. அதுக்கு பதிலாக உன்னை பற்றி குறை சொன்னவங்களுக்கு நன்றி சொல்லு. ஏதோ ஒரு சிறு தப்பு இருக்க போய் தானே அவங்க உன்கிட்ட அதை பெரிய தப்பாக உருமாற்றி பெரிய பிரச்சனையாக ஆக்குறாங்க. எப்படியோ அவங்க உன் மேலே குறை சொன்னதுனால தானே நீ அறியாமலேயே செய்யக்கூடிய சில தவறுகள் உனக்கு புரிய வந்துச்சு.
இப்படி அடுத்தவர் சொல்கிற குறைகளை நீ கேட்டுக்கொள்வதின் மூலமா உன்னை நீயே செதுக்கிக் கொள்ளும் உளியாக அவங்க இருப்பாங்க. இனிமே யாராவது உன்னை குறை சொன்னா குத்தம் சொன்னா ஒன்று நன்றி சொல்லு, இல்லை அமைதியா போய் அதை திருத்திக்க பாரு. உனக்கு சொந்த பந்தம் உறவுன்னு சொல்லிக்கிறதுக்கு ஆயிரம் பேர் கூட இருக்கலாம். ஆனால் உண்மையாவே உன்னுடைய மனசையும் உணர்வுகளையும் புரிஞ்சுக்கிட்டு உனக்காக வாழக்கூடிய ஒருத்தரையாவது உன் கூட வச்சுக்கிட்டினா உன் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கும் என் செல்வமே. இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். வாழ்க்கையில எங்க எப்படி நடந்துக்கணுன்ற எல்லா சூட்சுமங்களையும் நான் உனக்கு சொல்லித்தரேன். உதாரணமா, நீ அழுக வேண்டிய இடத்துல அழுக வரலைனாலும் கொஞ்சம் அழுது கண் கலங்கணும். ஒருத்தர் பிடிக்காதவங்களை நீ பார்க்க நேர்ந்தாலும் அவங்க மேலே வெறுப்பப்பட்டு கோபப்பட்டு சண்டை போடாம சிரிச்சுக்கிட்டே பொய்யா நடிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டே அவங்கள விட்டு கடந்து போகவும் தயாராக இருக்கணும். இது நடிப்புக்கான கலிகாலமாக மாறிடுச்சு. உண்மையா இருந்தீன்னா உன்னை தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவாங்க. இப்படி சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல சமாளித்து பொய்யா சிரித்து பேசி நடிக்கும்போது நல்லவாங்கிற பட்டம் நீ கேட்காமலேயே தானாக உனக்கு கிடைக்கும். அதை விட உன் வாழ்க்கையில யார் மூலமாகவும் எந்த பிரச்சனையும் வராம நீ உன்னை தற்காத்து கொள்ளலாம். இந்த உலகத்துல வாழக்கூடிய எல்லா மனிதர்களுக்குமே இருபத்தி நாலு மணி நேரத்தை கொடுத்துருக்கேன். அதே போல அந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஏதாவது ஒரு நல்ல வாய்ப்பையும் எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டு வாழ்க்கையில முயற்சி செய்கிறவங்க முன்னேறாங்க. ஆனால் முயற்சி செய்யாமல் சோம்பல்தனம், சோம்பேறித்தனம், பொழுதுபோக்குன்னு கண்டதையும் நேரத்தை வீணாக்குபவர்கள் அதில் தோத்து போகிறாங்க. முயற்சி மட்டும் முக்கியமல்ல, முயற்சியை எப்போது எங்கே செயல்படுத்தணும்னு தெரிஞ்சுக்கிறதும் அதை விட முக்கியமல்லவா? விட்டு கொடுத்து போகிறதும் அடுத்தவங்க கிட்ட அடிபணிஞ்சு போகிறதும் தப்பு இல்லை. ஆனால் யாருக்கிட்ட எந்த அளவுக்கு விட்டு கொடுத்து அடிபணிஞ்சு போகணுங்கிறத நீ நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒரு மனிதனை நிம்மதியாம வாழ விடாம தடுக்கக்கூடிய சில விஷயங்களை நான் சொல்கிறேன் கேளு. நான் தான் பெருசு, நான் சொல்கிறத தான் எல்லாரும் கேட்கணுன்ற அந்த அக ஆணவமும் அகம்பாவும் உனக்குள்ள வரவேணாம். அதே போல நான் பார்த்த விஷயங்களும் எனக்கு பிடிச்ச விஷயங்களும் உடனே எனக்கு கிடைச்சிடணுன்ற பேராசையும் உனக்கு இருக்கக்கூடாது. அதே போல அடுத்தவனை மட்டம் தட்டி பேசுறதும், அவன்லாம் ஒரு ஆளா, அவனுக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது, எனக்கு தான் எல்லாம் தெரியும்னு பொறாமை எண்ணத்தோடு அடுத்தவரை சிறுமைப்படுத்தி பேசுவதும் கூட உன் வாழ்க்கையில் உன்னை முன்னேற விடாமல் நிம்மதியாக வாழ விடாமல் செய்யக்கூடிய விஷயங்கள்ங்கிறத புரிஞ்சுக்கோ. அதனால தான் எப்போதும் பொறுமையோட, போதுன்ற மன நிறைவோட, எல்லாத்தையும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனசோட உன்னை இருக்க சொல்கிறேன். உன் வாழ்க்கையில் நீ சாதிக்கிறதுக்கு ஜெயிக்கிறதுக்கு உனக்கு அசாத்திய திறமை வேணும், பெரிய ஆற்றல் வேணும்லான்னு சொல்ல மாட்டேன். தினமும் அன்னன்னைக்கு செய்ய வேண்டிய வேலைகளை அப்புறம் பார்த்துக்கலாம், நாளைக்கு செய்யலான்னு ஒத்தி வைக்காம அன்னன்னைக்கு அதை அதை சரியான முறையில் செஞ்சு முடிச்சிட்டாலே நீ வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். நான் உன் வாழ்க்கையில் உன்னை ஜெயிக்க வைப்பேன்.